ஒரு குடும்பத்தினுடைய இந்த ஈமானிய உணர்வு வளர்ச்சி தான் ஒரு மகல்லாவுடைய வளர்ச்சி பல மகல்லாக்களுடைய வளர்ச்சி தான் ஊருடைய வளர்ச்சி பல ஊர்களுடைய வளர்ச்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சி ஸோ வளர்ச்சி எங்கிருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா தனிமனிதிருந்து ஆரம்பிக்கணும் இந்த தனி மனிதத்தினுடைய பேஸ் எங்கன்னா குடும்பங்கள் தான் ஒரு ஆணும் பெண்ணும் இணைவது தான் ஒரு அற்புதமான வாழ்வியல் முறையது இப்போ நிக்கா கவுன்சிலிங் அப்படிங்கிறது நம்ம எப்படி செய்யலாம் என்ன செய்யலாம் தான் நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புறேன் நிக்கா கவுன்சிலிங் அப்படிங்கிறது நான்கு பகுதிகளை கொண்டது நான்கு சிஸ்டம் நான்கு அடிப்படைகளை கொண்டுதான் கவுன்சிலிங் அப்படிங்கிறது சொல்லப்படும் அதனுடைய முதல் நிலை அப்படிங்கிறது அவங்க சொன்ன மாதிரி குஃபு பொருத்தம் பார்த்தல் அது மிக மிக முக்கியமானது மனப்பொருத்தம் மனப்பொருத்தம் ரெண்டுமே இருக்கணும் இந்த பொருத்தத்தில் உளவியல் என்ன சொல்லுதுன்னா மூணு நிலைகளை சொல்லுது ஒண்ணு ரீதியான பொருத்தம் ரெண்டாவது வாழ்க்கை ரீதியான பொருத்தம் எதார்த்தமான வாழ்வியல் முறை இருக்கும் நல்ல படிச்ச பயனை போய் வேணும்னே ஒன்றுமே தெரியாத பெண்ணு கட்டி வச்சிருவது இது வந்து நடைமுறை வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சிக்கல்கள் சொல்றேன் உயர்தரமான கலாச்சாரம் பெரிய மாடர்ன் கலாச்சாரத்தில் வாழ்ந்த ஒரு பெண்ணை போய் ஒரு கீழ்நிலையில் கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞன்னு கட்டி வச்சிடுறது இது சேர்ந்து போகுமான கஷ்டமாயிரும் அப்போ இந்த குஃபு ரொம்ப முக்கியம் மூன்றாவது லீகலி மனப்பொருத்தம் இருக்கணும் லீகலி மனப்பொருத்தம் சில நேரங்களில் சில குடும்பங்களில் விசாரிக்கணும் அந்த அதை பற்றியெல்லாம் எல்லாம் முழுமையான புத்தகங்கள் ஆய்வுகள் செஞ்சு தான் சொல்றோம் கிட்டத்தட்ட இன்னைக்கு அறுபது பிரசன்ட் நிக்காக வந்து டிஸ்பியூட்ல தான் முடியுதுன்னு சொல்றான் பிரச்சனைகள்ல தான் முடியுது ஆய்வுகள் சொல்லுது இது கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட கேஸ்டடியை படிச்சு நான் உங்களுக்கு இதை சொல்றேன் அதுல மிக முக்கியமாக இந்த லீகல் மனப்பொருத்தம்னு சொல்றாங்க லீகல் மனப்பொருத்தம்னா என்னன்னா அந்த பெண் வீட்டாருக்கோ மாப்பிள வீட்டாருக்கா தெரியாது இது இந்த நிக்கா ரெண்டாவது நிக்கான்னு சொல்லி தெரியாது தெரியாம கட்டி கொடுத்துறது போய் இல்லைன்னா அந்த குடும்பத்தில் யாராவது தவறு செஞ்சு ஜெயிலுக்கு போயிருப்பாங்க அந்த குடும்பத்தில் பொண்ணை கொடுத்துட்றது இல்லை மாப்பிள்ளை எடுத்துர்றது அப்போ வாழ்க்கை முழுக்க அவங்க வாழ்க்கை போராட்டமாக தான் இருக்கும் அப்போ ஒரு நிக்காக செய்கிறோம் அப்படின்னா மனப்பொருத்தம் எப்படி இருக்கணும் ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும் ஒரு ஆணை எப்படி பார்க்கணும் அவங்களுடைய கேரக்டர்ஸ் எப்படி இருக்கணும் அதை நம்ம எப்படி அனலைஸ் பண்ணணும் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அவசரப்பட்டு அவசரப்பட்டு நிக்கா முடிச்சிடக்கூடாது அப்போ அந்த மனப்பொருத்தம்ங்கிறது தனி பாடம் இது ஒரு மணி நேரம் பொதுமக்களுக்கு அந்த வரக்கூடிய இப்போ நம்மள்ட்ட வரக்கூடியவங்க எப்படின்னா நிக்கா புக் பண்ணிட்டு வருவாங்க அவங்கள்ட்ட இதை பேசணும்னு அவசியம் இல்லை மாறா பொதுமக்களுக்கு பொதுவாக மனப்பொருத்தம் எப்படி இருக்கணும் ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்படி தேர்ந்தெடுக்கணுங்கிற விழிப்புணர்வு நம்ம அப்பப்ப அங்கங்கே கொடுக்கணும் இது நிக்கா கவுன்சிலிங்கில் முதல் பகுதி நிக்காவுடைய கவுன்சிலிங்கில் ரெண்டாவது பகுதி அப்படிங்கிறது ப்ரீ மேரேஜ் கவுன்சிலிங் ப்ரீ மேரேஜ் கவுன்சிலிங்னு சொல்லுவாங்க அப்படின்னா என்னன்னா ஒரு நிக்காக முடிஞ்சிருச்சு ஒரு ஆண் ஒரு பெண்ணிடத்தில் எப்படி நடந்துக்கணும் ஒரு பெண் ஆணத்தில் எப்படி நடந்துக்கணும் குறிப்பாக முதல் மூணு நாள் ஒரு ஆண் பெண்ணுடைய உளவியல் எப்படி இருக்கணும் முதல் ஒரு மாதம் எப்படி இருக்கணும் ஆறு மாதம் எப்படி இருக்கணும் ஒரு வருஷம் எப்படி இருக்கணும் இதெல்லாம் உளவியலில் சொல்லி கொடுக்கணும் பெண்ணுக்குன்னு ஒரு ஆசைகள் இருக்கும் ஆணுக்குன்னு ஒரு ஆசைகள் இருக்கும் ஒரு பெண் ஒரு ஆணை எப்படி ஏற்றுக்கொள்றது ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்படி ஏற்றுக்கொள்ளணும் இதை அழகான முறையில் விளங்குற மாதிரி புரியிற மாதிரி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் இதெல்லாம் அவங்க முக்கியமான ஒரு பகுதி இதுக்கு பேர் ப்ரீ மேரேஜ் கவுன்சிலிங்னு சொல்லுவாங்க இது ஒரு பெரிய பாடம் இது கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் பாடம் அவங்களுக்கு அப்படியே பேச பேச புரிய ஆரம்பிக்கும் இஸ்லாம் எந்த நிலையிலும் பெண்ணை அடிமையாகவோ அல்லது ஆணை எஜமானனாகவோ ஆக்கலை ஆஜ் ஆணெல்லாம் உயர்ந்தவர்கள் பெண்ணெல்லாம் தாழ்ந்தவர்கள் இஸ்லாம் எங்கேயுமே சொல்லலை ஒரு ஆண் ஒரு பெண்ணை பாதுகாக்கக்கூடியவன் ஒரு பெண் ஆணுக்கு அன்பு செலுத்த அன்பு கொடுக்கக்கூடியவன் இது ரெண்டும் சேர்ந்தாதான் அப்ப ஆணுக்குன்னு சில உரிமைகள் இருக்கு கடமைகள் இருக்கு பொறுப்புகள் இருக்கு அதே மாதிரி பெண்ணுக்கும் சில உரிமைகள் இருக்கு சில கடமைகள் இருக்கு சில பொறுப்புகள் இருக்கு இது ரொம்ப அழகான முறையில் விவரிக்கணும் ஆனா இன்னைக்குள்ள ப்ராப்ளம் என்னன்னா சமீபத்திய சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா இன்னைக்கு ஆண்கள் டிவோர்ஸ் கேட்கறதை விட பெண்கள் தான் அதிகமாக டிவோர்ஸுக்கு அப்ளை பண்றாங்க முப்பத்தி ரெண்டு பெர்சன்ட் பெண்கள் நிக்காக முடிக்க விரும்பல முப்பத்தி எட்டு பெர்சன்ட் பெண்கள் குழந்தை பெற்றுக்க விரும்பல இன்னைக்குள்ள கலாச்சார மாற்றம் மிக மோசமான ஒரு நிலையை ஏற்படுத்தது தாய்மார்களுக்கு நான் ரொம்ப கண்ணியமா சொல்ல விரும்புறேன் இஸ்லாம் சொல்லக்கூடியது அடிமைத்தனம் அல்ல இஸ்லாம் வந்து அடிமைத்தனத்தை ஒருபோதும் சொல்லல இஸ்லாம் சொல்லக்கூடியது கட்டுப்பாடான வாழ்க்கையை வாழுங்கன்னு சொல்லுது அந்த கட்டுப்பாடு என்பது பெண்ணுக்கும் இருக்கு ஆணுக்கும் இருக்குது பெண்ணுக்கு மட்டும் கட்டுப்பாடு இல்லை ஆண்களுக்கும் கட்டுப்பாடு இருக்குது எந்த நிலையிலும் பெண்கள் நம்ம நினைக்க கூடாது அடிமையா இவங்களை சாப்பாடு ஆகி போட்டுக்கிட்டே இருக்கணும் குழந்தை கொடுக்கணும் இப்படி கல்வி முறை அதிகரிக்க அதிகரிக்க இப்படி ஒரு மனநிலை ஏற்படுது அப்படி கிடையாது ஒரு பெண் ஒரு பெண் ஒரு ஆணுக்கு சேவகம் செய்யக்கூடியவராக இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு அடிமையாக மாறுவாங்கன்னு சொல்லப்படுது இது ரெண்டு பேரும் இணைப்பு ஒரு ஆண் பெண்ணிட்ட தோத்து போகணும் போக பழகணும் ஒரு பெண் ஆண் தோத்து போக பழகணும் எங்க வெற்றி அடையும்னா அது ரெண்டு இடங்கள்ல வெற்றி அடையும் ஒரு கணவன் மனைவி இடத்துல தோத்து போகணும் அதே மாதிரி ஒரு பெரும் வியாபாரி கஷ்டமர்கிட்ட தோத்து போகணும் இது யார் ரெண்டு பேரும் தோத்து போறாங்களோ அவங்க மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்களாக மாறுவாங்க தோல்வி என்பது இங்க கசப்பல்ல என் மனைவி எனக்காக வாழ்க்கையை இழந்து பெற்றோர்களை விட்டு வந்திருக்கிறாங்க என் கணவன் எனக்காக ஒரு கார்டியனா ஒரு பவர்ஃபுல்லா கூடையே நிற்கிறாரு அப்படிங்கிற உணர்வு ரெண்டு பேர்த்துக்கு ஏற்படுத்தணும் அது மிக முக்கியமான பகுதி இதுதான் மேரேஜ் கவுன்சிலிங்னு சொல்லுவாங்க ஏன்னா ஒரு நிக்காவுடைய உதாரணத்துக்கு சொல்றேன் தலாக்கு வந்து அறுபது பெர்சன்ட் எழுபது பர்சன்ட் தலாக்கு எப்போ ஏற்படுதுன்னா கல்யாணம் முடிச்சு பஞ்ச அஞ்சு வருஷத்துல ஏற்படுது அஞ்சு வருஷத்துல அதிகமான தலாக்குகள் உலகம் முழுக்க ஏற்படுது ரெண்டாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு பெர்சன்ட் தலாக்கு காரணம் மாப்பிள்ளையும் பொண்ணும் அல்ல பெற்றோர்கள் தான் ஐம்பத்தாறு பெர்சன்ட் தலாக்கு காரணம் மாப்பிள்ள பொண்ணே கிடையாது அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவான் ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்தோன்னே தன்னுடைய எல்லாம் விட்டு கொடுத்து தன்னுடைய சுய கௌரவம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து இன்பமா இணைக்க நினப்பான் ஒரு பெண்ணும் அப்படித்தான் அவனுடைய ஆளுமைக்கு அக்க உள்ளடங்கி அவனோட சேர்ந்து வாழும் ஆசைப்படுவாங்க ஆனா மேல இருந்து இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உறவுகள் எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் சரியில்லைன்னு பிரிச்சு விட்டுருவாங்க நான் எத்தனையோ இப்ப கவுன்சிலிங் கொடுத்துருக்கோம் அந்த நிக்காவில் பிரிச்சு முடிஞ்சு இந்த ரெண்டா நிக்காவுக்கு போயிட்டு அந்த நிண்ட நிக்காவும் பண்ணிட்டு ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க ஆணும் பெண்ணும் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் எப்ப அவங்கள்ட்ட பேசினாலும் சொல்லு தப்பு பண்ணிட்டேன் வாழ்க்கையில முதல் கணவரே தேவல முதல் மனைவியே தேவல அப்படிங்கிற கணக்கான மக்கள் சகித்துக் கொள்ளுங்க இதுவும் கடந்து செல்லும் ஒரு ஆண் கோவப்படும் போது பெண் அமைதியாகுங்க ஒரு பெண் கோவப்படும் போது ஆண் அமைதியாகுங்க வெளிப்படுத்தாதீங்க வெளிப்படுத்தாதீங்க இது ரெண்டாவது கவுன்சிலிங் முறை பிரி மேரேஜ் கவுன்சிலிங் இது வந்து ரொம்ப அற்புதமா இதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் போஸ்ட் மேரேஜ் கவுன்சிலிங்கை விட நம்ம ஆரம்பத்தில் ஒரு கவுன்சிலிங் சென்டர் உருவாக்குறோம்னா அவசியமா நம்முடைய கான்சன்ட்ரேஷன் எண்பது பர்சன்ட் ப்ரீ மேரேஜுக்கு முக்கியத்துவம் கொடுங்க போஸ்ட் மேரேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க அது பெரும் பஞ்சாயத்தில் ஒற்றும் போய் அது பெரும் பிரச்சனை தான் அதில் கொஞ்சம் நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது அதுக்கு சமரச மையங்களை அணுகட்டும் அதை எப்படி செயல்படுத்தணும்னு நான் மூணாவது சொல்றேன் அடுத்து சொல்றேன் மூணாவது ஸ்டேஜ் கவுன்சிலிங்கில் நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா ஒரு கணவனுடைய பெற்றோர்களை உறவுகளை ஒரு மனைவி எப்படி மதிக்கணும் மிக முக்கியமான பகுதி அதே மாதிரி ஒரு மனைவியுடைய பெற்றோர்களை உறவுகளை கணவன் எப்படி மதிக்கணும் ஒரு என்ன சொன்னா ரீதியா நான் சொல்றேன் என்ன எதிர்பார்க்கிறான்னா என்னை விட என் அம்மா அத்தாவை என் மனைவி கவனிக்கணும் அப்படின்னு ஒரு ஆண் எதிர்பார்க்கலாம் எதற்கை எதிர்பார்க்கலாம் அப்படி மட்டும் ஒரு பெண் தன் கணவன் கணவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட கணவனுடைய அட்டா அம்மாவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த கணவன் வாழ்க்கை முழுக்க உங்க காலல்ல தான் இருப்பான் எங்கேயும் மாட்டான் பக்கத்திலேயே தான் இருப்பான் ஒரு ஆணுக்கு தன் பெற்றோர்களை உயர்த்த நினைப்பது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது ஒரு ஆண் பெண் எதிர்பார்க்கிறாங்க அதே மாதிரி ஒரு பெண் ஆணிடத்துல என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா பெண் சிறப்புல இருந்து ஒரு ஆணிடத்துல என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா எங்களுடைய உறவுகளை பெற்றோர்களுக்கு என் கணவர் முக்கியத்துவம் கொடுக்கணும் சேலை வாங்குகிறோம் உதாரணத்துக்கு சேலை வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன் மனைவி கேட்க மாட்டாங்க பெண்களுடைய இயற்கை என்னன்னா கேட்கவே மாட்டாங்க நம்மளாக செஞ்சு கொடுக்கணும் அதை புரிகிறதுக்கே தனியாக பிஹெச்டி படிக்கணும் ரொம்ப கஷ்டம் அது ஆனால் அது பழகித்தான் ஆகணும் ஆனால் அது செஞ்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு அப்படியே கட்டி பறக்கிற மாதிரி இருக்கும் அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க சேலை வாங்குறோம் அதை அவங்க உங்கள் அம்மாவுக்கு வாங்குறதோட என்ன செய்யணும் உங்கள் அம்மாவுக்கும் சேலை வாங்கிக்க சொல்லி பாருங்கள் வாங்கிக்க வாங்கி கொடுப்பா உங்க அம்மா பாவம் கட்டி உங்களை வளர்த்து உருவாக்கி கொடுத்துருக்கிறாங்க இந்த இணைப்பு ரொம்ப ஆழமானது புரிய வேண்டியது ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுடைய குடும்பத்தை கண்ணியமா பேசணும் நம்ம ரொம்ப அசிங்கமா பேசுறோம் பல நேரங்கள்ல உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்போம் கேட்கறோமா இல்லையா கேட்கறோம் செஞ்சுட்டாங்க உனக்கு அப்படின்னு கேட்போம் இதெல்லாம் என்னன்னா பெண்களுடைய உள்ளத்துல தக்கிது அதுக்கு பழி எங்க வாங்குறாங்க நம்ம பெற்றோட்டம் வாங்கிடுறாங்க வாங்குறாங்க இதெல்லாம் பிராக்டிக்கல் உண்மை இதெல்லாம் பிரச்சனைகள் அப்ப இதை எப்படி சரி செய்யணும் ஒரு பெண் என்ன எதிர்பார்க்கிறாங்க நான் செஞ்சு கொடுக்கணும் ஒரு ஆண் என்ன எதிர்பார்க்கிறாங்க பெண் செஞ்சு கொடுக்கணும் ரெண்டு பேரும் இணையணும் அது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் முக்கியமான பகுதி ஸோ இது வந்து ப்ரீ மேரேஜ் கவுன்சிலிங் மூணாவது சொன்னது உறவுகளை எப்படி பேணணும் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் கற்றுக் கொடுக்கணும் எங்க அம்மா இப்படி இருப்பாங்க எங்க அத்தா இப்படி இருப்பாங்க என் பிரதர்ஸ் இப்படி இருப்பாங்க என் சிஸ்டர்ஸ் இப்படி இருப்பாங்க நீ பார்த்து நடந்துக்க அப்படிங்கிறத ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு கற்றுக் கொடுக்கணும் குடும்பத்தை சொல்லி கொடுக்கணும் அந்த பெண் இருந்து வர்றாங்க திடீர்னு சின்ன குழந்தை அது எப்படி வந்து என்ன பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் எப்படி அந்த கத்துக்கும் கத்துக்காது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துருக்கும் அப்போ அந்த பெண்ணுக்கு ஒரு ஆண் கணவன் சொல்லி கொடுக்கணும் அந்த உறவுகளை எப்படி பராமரிக்கணுங்கிறத தயவு செய்து சொல்லிக் கொடுங்க ஒரு கவுன்சிலிங் வந்துச்சு கவுன்சிலிங் தலாக்கு வரையும் போயிருச்சு பிரச்சனை முத்திடுச்சு கவுன்சிலிங் வர்றாங்க ஃபஸ்ட்டு ஆனுடைய குடும்பம் அப்புறம் பெண்ணுடைய குடும்பம் வர்றாங்க பேசிக்கிட்டே இருக்கோம் நான் கேட்குறேன் என்ன பிரச்சனை பிரச்சனையை பாருங்கள் எப்படியெல்லாம் பிரச்சனை உதாரணத்துக்கு சொல்கிறேன் அவர் சொல்கிறாரு என் மனைவி தோசை விட்டு கொடுத்தாங்க எங்கள் அம்மாவுக்கு தோசை கூடும்போது தோசை கருத்து போச்சு தோசை கருத்துருச்சு உடனே எங்கள் அம்மா என்ன சொல்லிட்டாங்க எல்லாத்துக்கும் வெள்ளை தோசை எனக்கு மட்டும் கருப்பு தோசை யாரும் தூக்கி போட்டாங்க என் மனைவி ஒரு வார்த்தை கேட்டாங்க ஏன் கரும்பு தான் திங்க மாட்டீங்களா கரிஞ்சு போனால் யார் திங்க்பா அப்படின்னு கேட்டாங்க ஒரு சண்டை வந்து தலாக்கு போயிட்டான் இவ்வளவுதான் பிரச்சனை இதுதான் பிரச்சனை எனக்கே ஆச்சரியம் உங்களுக்கு ஆச்சரியமா எனக்கும் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு அப்போ என்னன்னா அந்த உறவுகளை எப்படி பராமரிக்கணும் நான் நான் மூத்த உங்களுக்கு சொல்கிறேன் விட்டு கொடுங்க கண்டு கொள்ளாதீங்க அன்பு செலுத்துங்க மன்னிச்சு பழகுங்க வார்த்தைகளை கடினமாக பேசாதீங்க அன்பாக வெளிப்படுத்துங்க உறவுகளை பேன்றது ரொம்ப முக்கியமானது உறவுகளை பேண அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுங்க நீங்க அந்த பெண்ணோடு இணக்கமாக வேளுங்க விட்டு கொடுத்து போங்க சின்ன பிள்ளை நம்ம ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம் அப்படியெல்லாம் யோசிச்சு பாருங்க இது மூணாவது ஸ்டேஜ் உறவுகளை பராமரிக்கிறது நிக்கா கவுன்சிலிங்கில் நிக்கா கவுன்சிலிங் நாலாவது பகுதிங்கிறது குழந்தை வளர்ப்பு மிக மிக முக்கியமான விஷயம் ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்குது ஒரு வலிமையான ஆளுமையான ஒழுக்கம் உள்ள ஈமானிய உணர்வுள்ள இந்தியாவை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்குது மனைவி மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் இந்த ஆர்ட் குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு பெரும் கலை நிக்கா முடிச்சு முதல் குழந்தைகளை சீக்கிரமே பெற்றுக் கொள்ளுங்க சீக்கிரமே பெற்றுக்கொள்ளுங்க என்னுடைய வாழ்வில் நடந்தது நான் சொல்றேன் என் பக்கத்து வீட்டுக்காரங்க எனக்கும் என் பக்கத்து வீட்டு நண்பருக்கும் ஒன்னா தான் நிக்கா முடிஞ்சு ஒரு ஒரு மாதம் டிஃப்ரெண்ட் எனக்கு நிக்காக முடிஞ்சு ஒரே வருஷத்துல குழந்தை பிறந்துருச்சு அவர் கேட்கும் போதெல்லாம் என்ன சொல்லுவாருன்னா அவர் பெரிய நல்ல படிச்ச மனிதர் அவர் மாஸ்டார சொல்லுவா இல்ல உன் தள்ளி போடலான் இருக்கோம் நாங்க தள்ளி போட்டு பெற்றுக்கலாம் ஜாலியா இருக்கலாம் குழந்தை பிறந்த நை நைன்னு கஷ்டமா இருக்கும் தள்ளி போடலாம் பதிமூணு வருஷம் ஆச்சு அவங்களுக்கு லட்சக்கணக்கான பணத்தை செலவு செஞ்சாங்க தயவு செய்து அதுக்கு போயிடாதீங்க இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும் கவுன்சிலிங்ல முதல் குழந்தைகளை சீக்கிரம் பெற்றுக் கொள்ளுங்க எந்த நிலையிலும் அபாஷனுக்கு போயிடாதீங்க அபாஷன் நடக்குது முஸ்லீம் ஃபேமிலியில நடக்குது அபாஷன் நல்லா பாதுகாக்கணும் அல்லாஹ் பாதுகாக்கணும் நல்லா பாதுகாக்கணும் எத்தனையோ முஸ்லீம் பேமிலியில சர்வ சாதாரணமாக கொலைக்கு சமமானது ஒருபோதும் இஸ்லாம் விசராமா அது அனுமதிக்கவே இல்லை அபாஷனை சர்வ சாதாரணமா செய்யறாங்க ரெண்டு தடவை அபாஷன் எடுக்கப்பட்டு உங்க கருவையை சுத்த சுத்திகரித்து வெளியே எடுத்துட்டாங்கன்னா மூணாவது தடவை அந்த குழந்தை தங்கவே தங்காதுங்கிறான் ஆய்வுல தங்கவே தங்காது நிக்கவே நிக்காது குழந்தை அல்லாஹ பாதுகாக்கணும் இதை இளம் சமூகத்துக்கு சொல்லிக் கொடுங்க நீங்கள் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு நல்லா பாதுகாக்கணும் ஆண்களுக்கு சொல்றேன் கிட்டத்தட்ட முப்பத்தாறு பர்சன்ட் ஆண்களுக்கு குழந்தை பெருக்கக்கூடிய பாயம் பாக்கியம் குறைஞ்சிக்கிட்டே வருதான் உணவு முறைகள் அவனுடைய வேலை வாய்ப்புகள் கம்ப்யூட்டர் ரொம்ப நேரம் உட்காந்து இருக்கிறது உடற்பயிற்சி கிடையாது நல்ல ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம் இதனால ஆண்கள் மிகப்பெரிய பலகீனம் அடைகிறாங்க கவுன்சிலிங்கில் என்ன உணவுகள் சாப்பிடணும்னுங்கிற முத கொண்டு சொல்லிக் கொடுக்கணும் நம்ம சொல்லி கொடுத்து அனுப்பணும் நம்ம சமுதாயத்தை அப்படி தான் வளர்க்கணும்

என்ன பிரச்சனை தெரியுமா நிறைய தலாக்குக்கு காரணம் இன்னொரு முக்கியமான விஷயம் மொழ நான் சொன்ன மாதிரி இந்த இது உடனே இது பரிசு போடுறாங்களா பேர் என்ன சொல்லுவாங்க நிச்சயம் உடனே நம்பரை மாற்றிக்கிறது நம்பரை மாற்றிடுறது பேசுவாங்க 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 நைட்டு முழுக்க பேசுறது இந்த புள்ள பேசி அந்த பையன் பேசி எல்லா உண்மையும் உளர்றது அப்படி பார்த்தேன் இதை பண்ண அப்படி இவன் பெருமையாக பேசிடுறது இந்த ஊர் இந்த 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 ரகசியங்கள் சில நேரங்களில் பாதுகாக்கப்படும் வாழ்க்கையில ஒரு ஜோஷ்ல ஒரு கணவன் ஒரு கல்யாணத்துக்கு நிச்சயமா ரெண்டு பேரும் ரகசியங்களை பகிர்ந்து கொள்றாங்க ரகசியங்கள் போட்டோக்கள பகிர்ந்து கொள்றாங்க நான் வெளிப்படையாக பேசுறேன் அதனால கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பது பர்சன்ட் நிக்கா இல்ல அப்படி நிக்கா நடைபெற்றாலும் அந்த நிக்கா தங்குறதே இல்ல ஒரு வருஷத்துல கேன்சல் ஆயிடும் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் கட்டுப்பாடு அடிமைத்தனம் கிடையாது பேசுறோங்கிற பேர்ல ரெண்டு மாசம் மாசம் ஒரு டைம் இருக்கும் சந்தோஷமா பேசிட்டு நம்ம அனுமதிக்கிறோம் அதுல விளைவுகள் என்ன தெரியுமா பெரும் விளைவுகள் கணவன் என்ன செய்வான் கல்யாணம் முடிச்சு நீ ஒரு தடவை கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த இது அப்படின்னு குத்தி காத்திருவான் அதே மாதிரி மனைவி அதே நினைப்புலேயே இருப்பாங்க நல்லா பாதுகாக்கணும் அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு முறைகளையும் நம்ம அழகாக அவங்களுக்கு புரிய வைக்கணும் இஸ்லாம் திரும்ப திரும்ப சொல்றேன் பெண்களுக்கு நான் சொல்லி கொள்றேன் பெண்களுக்கு தான் மெயினா சொல்றேன் இஸ்லாம் வந்து அடிமைத்தனம் கிடையாது இஸ்லாம் ஒரு கட்டுப்பாடை கொடுக்குது ஒரு கண்ட்ரோலிங் சிஸ்டத்தை கொடுக்குது ஒரு கார் எப்ப வேகமா போகும் ஒரு கார் எப்ப வேகமா போகும் அப்படின்னா அந்த கார்ல பிரேக் கரெக்டா இருந்தா மட்டும்தான் பிரேக் அந்த காரில் பிடிச்சா மட்டும்தான் அந்த காரில் முந்நூறு கிலோமீட்டர் வேகத்துலேயும் போக முடியும் அந்த காரில் பிரேக் இல்லை அப்படின்னா பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் கூட போக முடியாது இப்போ பிரேக்கிங் சிஸ்டம் கண்ட்ரோலிங் சிஸ்டம்ங்கிறது அது அடிமைத்தனம் அல்ல சுதந்திரத்தின் உச்சம் தான் சொல்லிக் கொடுக்குது இத இத பெண்கள் முதல்ல புரியணும் நாங்க உங்களுக்கு அடிமை இல்ல இந்த ஒரு கலாச்சாரம் இன்னைக்கு வந்திருக்கு கண்டதுல பேசி பேசி கல்ச்சர் டிவி நாடகம் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பெண்கள் என்ன நினைக்கிறாங்க நான் என்ன உனக்கு என்ன அடிமையா உங்க வீட்டுல சாப்பாடு போட்டு போடுறதுக்கும் துணி வச்சி போடுறதுக்கும் நான் என்ன ஒன்னு அடிமையா இப்படியும் ஒரு கேள்வி மனதில ஏற்பட்டு ஏற்பட்டு இது வெறுப்புணர்வை அதிகப்படுத்துது இல்ல இங்க யாரும் யாருக்கும் அடிமை இல்ல இது அன்பினுடைய வெளிப்பாடு ஒரு அன்பினுடைய வெளிப்பாடு ஒரு கணவன் மனைவியை நேசிக்கிறது அன்பு ஒரு மனைவி கணவனை நேசிக்கிறது அன்பு இந்த அன்பின் காரணமாக ஒரு சமுதாயம் பெருகும் அதுதான் சமுதாய மாற்றத்தின் காரணம் இதை ஒரு ஆணும் புரிஞ்சுக்கணும் பெண்ணும் புரிஞ்சுக்கணும் இதுல எப்படி எல்லாம் இருக்கணும் குறிப்பாக தலாக் இன்னொரு இடத்துல எங்க அதிகமா நிகழுதுன்னா பெண்களுடைய ஹைலுடைய காலங்களை நிகழுதுன்னு ஆய்வுகள் சொல்லுது அந்த நேரத்துல பெண்கள் வந்து கடுமையான மன உளைச்சல்ல இருப்பாங்க கடுமையான ஒரு விதமான மன உறுத்துதல்ல இருப்பாங்க அந்த நேரத்தில் போய் கணவன் பாடா படுத்துறது அவ்வளவு அது தப்பு எங்கேயாவது விடுத்து ஏதாவது வார்த்தையை பேசிடுறது உடனே பிரச்சனை ஊத்திடுது அப்போ ஒரு ஆண் உளவியல் என்ன பெண்க எப்படி நடந்துக்கணும் ஒரு பெண் ஒரு ஆண்ட்ட எப்படி நடந்துக்கணும் இதெல்லாம் நம்ம பயிற்சி கொடுக்கணும் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும் இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு கல்வி வளர்ந்துருச்சு கலாச்சாரம் வளர்ந்துருச்சு அந்த அன்பு வளரவே இல்லை பாசம் வளரலை விட்டுக் கொடுத்தல் வளரலை படிச்சவன் இன்னைக்கு அதிகமாயிட்டான் பண்பாளர்கள் இல்லை பண்பாளர்கள் இல்லை கண்ட படங்களை ஆண்கள் பார்க்குறாங்க இளைஞர்களுக்கு நான் சொல்லிக் சொல்லிக்கொள்றேன் பார்வையை பேணி கொள்ளுங்க ஆண்களுடைய கருப்பு கண்கள் இருக்கு பெண்களுடைய கருப்பு உடல்கள் இருக்கு ஆணுக்கும் கருப்பு இருக்கு பெண்ணுக்கும் கருப்பு இருக்கு நல்லா பாதுகாக்கணும் அதனால நாலாவது ஸ்டேஜ் என்பது குழந்தை வளர்ப்பு குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு கலை அதை நான் சுருக்கமாக சொல்றேன் குழந்தைகள் வந்து வளர்க்கும் போது நாலு ஸ்டேஜ் இருக்கு நாலு ஸ்டேஜ் ஒரு குழந்தை பிறந்து ஆறு மாசத்துல இருந்து ஆறு வயசுக்குள்ள ஒரு பெற்றோர்கள் குழந்தைகளை எப்படி வளர்க்கணுன்னா அதிக பாசிட்டிவ் ரோல் மாடலில் வளர்க்கணும்னு ஆய்வு சொல்லுது பாசிட்டிவ் ரோல் மாடல் பாசிட்டிவ் அப்படின்னா முன்மாதிரிகளை அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அத்தா எப்படி தொப்பி வைக்கிறாங்க தாதி எப்படி பள்ளி தாதா எப்படி பள்ளிவாசலுக்கு போகிறாங்க அம்மா எப்படி மக்கன்னா போடுறாங்க தாதா எப்படி எல்லாத்துக்கும் உதவி செய்கிறாங்க இப்படி அந்த குழந்தைகளை காமிச்சு காமிச்சு வளர்க்கணும் காமிச்சு காமிச்சு உருவாக்கணும் அந்த குழந்தைகளுக்கு எல்லாமே புரியும் நம்ம சண்டை போட்டா புரியும் இந்த வார்த்தைகள் பேசினா புரியும் எல்லாமே அந்த குழந்தைகளுக்கு தெரியும் ஆனா திரும்பி சொல்ல தெரியாது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது அந்த ஆறு வயசுக்குள்ள குழந்தைகளை சரியான குரானோடு மஸிதுகளோடு மக்தபுகளோடு இணைச்சிட்டோம்னா அந்த குழந்தைகளை யாராலும் வெளியெடுக்க முடியாது தயவு செய்து குழந்தைகளை திட்டமிட்டு வளருங்க அவங்கதான் நம்ம உலகத்துல சமுதாய சேவைகள்லயே உச்சகட்டமான சேவை நான் நினைக்கிறது என்னன்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் உருவாக்குறதுதான் அப்படி சமுதாயத்தை உருவாக்குறது அதான் நம்முடைய மிகப்பெரிய முக்கியமான பணி ரெண்டாவது ஸ்டேஜுங்கிறது குழந்தையினுடைய ஏழு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் நம்ம பெற்றோர்கள் நம்ம எப்படி குழந்தைகள்கிட்ட நடந்துக்கணும்னு சொன்னால் அது எ மாஸ்டர் நடந்து கொள்ளணும் கண்காணிக்கணும் குழந்தைகளை கண்காணிக்கணும் எங்கே போகிறாங்க யார்கிட்ட பேசுறாங்க நண்பர்கள் யார் ஸ்கூல் டீச்சர் யார் ஸ்கூல் பேக்கில் என்ன வச்சிருக்கிறாங்க சமீபத்திய ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா நல்லா பாதுகாக்கணும் இன்னைக்கு காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்களை விட பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் அதிகமாக தவறுகள் செய்கிறாங்க சொல்றான் என்ன வச்சிருக்கான்னு பாருங்க பாதுகாக்கணும் இஸ்லாமிய இளைஞர்கள் சொல்லுது இஸ்லாமிய இளைஞர்கள் எங்க போய் மாற்ற போறோம் எப்படி மாத்த போறோம் எப்படி மீட்டெடுக்க போறோம் அந்த இளைஞர்களை எல்லாம் பாதுகாக்கணும் அப்ப குழந்தைகளை கவனிங்க கண்காணிங்க அவங்களுக்கு நேரம் கொடுங்க அவங்களுக்கு முத்தம் கொடுங்க தோல் மேல கை போடுங்க பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடுங்க சாப்பாட பரிமாறி சாப்பிடுங்க இஸ்லாமிய வாழ்வியல் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க கொஞ்சம் கவனம் செலுத்துங்க புள்ளைங்க மீது கவனம் செலுத்துங்க ஒன்று உச்சகட்டமான அன்பு செலுத்துறோம் இல்லன்னா பாராமுகமா விட்டு போயிடுறோம் எப்படியோ தொலைஞ்சு போன்னு விட்டுறோம் இப்படி கூட ஒரு பெற்றோருடைய துவா மிக முக்கியமானது பன்னிரண்டு வயசு வரையும் தான் ஒரு குழந்தைக்கு பயம் கலந்த அன்பு நம்ம கிட்ட இருக்கும் பன்னெண்டாவது வயது முடிஞ்சிருச்சுன்னா டீனேஜ் பதிமூணு பதினாலு தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் எயிட்டீன் நைன்டீன் இந்த ஏழு வருஷம்கிட்ட டீனேஜ்னு சொல்லுவாங்க இந்த டீனேஜில் அவங்களுடைய உடல் உறுப்புகள் அவங்க பேச்சு அவங்க சிந்தனை அவங்களுடைய சுதந்திரம் எல்லாமே மாற்றப்படும் மாறும் அடுத்த லெவலில் டெவலப் ஆகாங்க அல்லாஹுடைய முறை சிஃபாத் அப்படி தான் எல்லாம் இருக்கிறான் அப்படி மாறுபடும் போது பன்னெண்டு வயசுக்குள்ளே அந்த பாண்டிங் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பதிமூணாவது இருந்து நம்ம பேசுகிறத புரியும் நம்ம கண்ணியம் கொடுப்பாங்க கண்டு கூட மாட்டாங்க பிள்ளைங்க பதிமூணாவது இருந்து பத்தொன்பதாவது வயது வரைக்கும் நல்ல நண்பர்களாக இருங்க குழந்தைகளுக்கு துவா செய்யுங்க குழந்தைகளுக்கு முத்தம் கொடுங்க நீங்கள் அந்த பாண்டிங் ஒரு பெற்றோர்களுக்கும் ஒரு குழந்தைக்கும் அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி பாண்டிங் சரியில்லை அடிக்கடி அந்த பாண்டிங் செய்யலை பக்கத்தில் உட்காரல சாப்பாடு கொடுக்கல சாப்பாடு ஊட்டல சாப்பிட்டியான்னு எங்க எங்கேருந்து எவனாவது ஒருத்தன் சாப்பிட்டியான்னு கேட்டால் பின்னாடி போயிடுறாங்க அங்கே தான் பிரச்சனை ஒரு பெற்றோர்கள் அந்த பாண்டிங் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கலன்னா வெளியேருந்து ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஆஹா இன்னைக்கு ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு உனக்கு நீ அழகா சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டா அந்த பாண்டிங் அங்கே போயிடும் அடிக்கடி நான் இன்னைக்கு கூட மீட்டிங்கில் சொன்னேன் என் பொண்ணு என்கிட்ட கேட்குறாங்க எட்டாவது படிக்கிறாங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கேட்டாங்க நீங்க என்ன என்னை வந்து குட் கேர்ள்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க வர வர குட் கேர்ள்னு சொல்லுங்க சொல்றான் என் பொண்ணு சொல்றான் நான் சாரி கேட்டேன் சாரிமா நான் தெரியாம மறந்துட்டேன் சொல்லாம இருக்கு இனிமே சொல்றேன் சொல்றா நீங்க என்னை குட் கேர்ள்னு சொல்லும் போது ஐ ஃபீல் வெரி ஹாப்பி வெரி சந்தோஷமா ஃபீல் பண்றேன் அப்ப ஒரு குழந்தை அப்ரிஷியேஷனை விரும்புறாங்க அட்ராக்ஷனை விரும்புறாங்க அஃபெக்ஷனை விரும்புறாங்க அன்பு செலுத்துதல் விரும்புறாங்க நம்ம செய்யணுமா இல்லையா செய்யணும் ஒரு பெற்றோர்கள் செய்யணும் இதெல்லாம் பக்கத்தில் உட்காரணும் நைட்டு படுக்கும் போது பக்கத்தில் உட்காந்து இஸ்லாமிய சிந்தனைகளை கொடுக்கணும் நீ என்ன நினைக்கிற இதை பத்தி என் ஃபேமிலியை பற்றி என்ன நினைக்கிற பேசணும் இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஹஜியார் அம்மாவுக்கும் சரி அத்தாவுக்கும் சரி இன்னைக்கு எல்லாத்துக்குமே இன்க்ளூடிங் மீ ஆல்சோ எனக்கும் நான் சேர்த்து சொல்றேன் யாரும் சுதந்திரத்தில் தலையிடாதுங்க நான் ஜாலியாக இருக்கணும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க எனக்குன்னு ஒரு ஃபோன் எனக்குன்னு ஒரு ஹெட்ஃபோன் நான் ஜாலியாக இருக்கணும் எதையாவது பார்த்துக்கிட்டே இருப்பேன் மனைவியும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது பிள்ளைங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அதே மாதிரி தான் பெண்ணும் நினைக்கிறாங்க ஒரே பெட்டில் படுத்துரு கணவன் கனவி கணவன் இந்த பக்கத்து போனை பார்த்துட்டு இருக்காரு மனைவி அந்த பக்கத்து போனை பார்த்துக்கிட்டு இருக்கு அடக்குது அந்த புள்ளையிட்ட பக்கத்தில் போனால் அது டிஸ்டர்ப் பண்ணாதேங்குது மனைவி கணவன் புள்ளைய வந்தால் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதேங்கிறான் சண்டை இங்கே தான் வருது ஒரு ஆண் வந்து கேர் பண்ணணும் பெண்ணுக்கு இதை புரிய வைக்க முடியாது ஆண் நம்ம தான் விட்டு கொடுத்து அன்பு செலுத்தி கேர் பண்ணி தான் அந்த ஃபேமிலியை தூக்கி பிடிக்கணும் இங்கே தான் பிரச்சனை கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் நீ படா படுத்துகிற வீட்டுக்கு வந்தா அப்படின்னு ஒரு ஆண் நினைக்கிறான் ஒரு பெண்ணை என்ன நினைக்கிறா பிள்ளைய பார்த்து துணி வச்சு எல்லாம் உனக்கு பண்ணுறேன் எப்போத்தான டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கேன் என்னைய நான் ஏதாவது பார்க்கம்போது தான் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுவீங்க தோசை கேட்பீங்க தண்ணி கேட்பீங்க டீ கேட்பீங்க சொல்கிறாங்க இந்த விட்டுக்கூடத்தில் கொண்டு வாங்க அன்பாக பேசுங்க உட்காந்து எல்லாரும் குரான் ஓதுங்க ஒரு செலவாத்த சொல்லி கொடுங்க இதெல்லாம் செய்யுங்க வீட்டில் மஷூராக செய்யுங்க இன்னைக்கு சமூகம் மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் நம்முடைய மிகப்பெரிய பொறுப்பு சமுதாயம் அடிமட்டத்துக்கு போயிட்டு இருக்குது மென்டலி பிசிக்கலி சோசியலி எக்கனாமிக்கலி எஜுகேஷனலி பொலிட்டிக்கலி எல்லாத்துலையும் பின்தங்கிட்டோம் இதை மீட்டெடுக்கணும்னா மீட்டெடுப்பு இருந்து ஸ்டார்ட் ஆகணும் இருந்து ஸ்டார்ட் ஆகணும் இதை கையில் எடுங்க சுருக்கமான ஒரு சில ஃபேமிலி என்ஜாய்மெண்ட்டுக்கு சந்தோஷமான வாழ்க்கைக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் ஒரு நாலு இருக்குது எனக்கு திருமணத்துக்கு முன் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வாழ்க்கை சிறப்பாக நான் நாலு விஷயங்களை பின்பற்றணும் ஒன்று பெற்றோர்களை பேணிக் கொள்ளுங்கள் திருமணத்துக்கு முன்னாடி உங்கள் பெற்றோர்களை கண்ணியம் செலுத்துங்க எப்படியாவது அவங்க துவாக்களை வாங்கிடுங்க நான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொல்லிக்கொள்கிறேன் இளம் வயது உள்ள ஆண்களுக்கும் வாலிப பெண்களுக்கும் சொல்லிக்கொள்கிறேன் அத்தா மாட்டை ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்குங்க அது மாதிரி வீட்டில் உள்ள வயதான தாத்தா பாட்டி நான் நான் நன்னி இவங்கள்ட்ட அன்பாக நடந்து கொள்ளுங்கள் அவங்க துவாக்களை வாங்குங்க உங்கள் லைஃபினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய ரகசியம் அங்கதான் இருக்குது யார் வாயிலையும் விழுந்துடாதீங்க எல்லாத்தையும் கண்ணியம் படுத்துங்க கண்ணியம் செலுத்துங்க செதுமை செய்யுங்க உதவி செய்யுங்க செஞ்சு பாருங்களே செஞ்சு பாருங்க உங்களோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் இன்றைக்கி அது ரொம்ப குறைஞ்சி போச்சு ரெண்டாவது என்னென்னா சுய ஒழுக்கம் பேணுங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அஸ்ஸானியத்து வஸ்ஸானி வஸ்தானி அப்படி தானே படிக்கிறோம் நாம எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் நம்முடைய கணவன் அமைவான் நாம எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் நம்ம மனைவி அமைவான் அதில் மாற்றுக்கருத்தை கிடையாது இந்த இந்த ஒரு ஆயத்துக்கு தஃசீரில் எவ்வளோ விளக்கங்கள் எழுதுறாங்க எல்லாம் பாதுகாக்கணும் நம்ம நேர்மையா இருக்கணும் நான் நேர்மையாக இருந்தா மட்டும்தான் நேர்மையான மனைவி எனக்கு கிடைப்பா நான் சரியில்லை அப்படின்னா எனக்கு நேர்மையான கணவன் ஒருபோதும் கிடைக்க மாட்டான் ஒழுக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒழுக்கம்தான் அடிப்படை அல்லாஹுடைய நசீபு ஒரு மனிதனுக்கு நாலு நிலைகளில் கிடைக்குமா இமாம்கள் சொல்லி கொடுக்கறாங்க இப்ராஹாம் அதுகிராமத்தில் சொல்றாங்க நாலு தான் ஒரு மனிதனுக்கு ஹிதாயத்தும் நசீபும் கிடைக்கும் ஒன்று யார்கிட்ட வலுமையான ஈமான் இருக்குதோ யார் இடத்துல பரிசுத்தம் இருக்குதோ யார் இடத்துல தியாக மனப்பான்மை இருக்குதோ யார் இடத்துல உண்மத்துக்கு ஹெதுமச் செய்யணுங்கிற சிந்தனை இருக்குதோ இந்த நாலு பேத்துக்கு தான் அல்லாவுடைய ஹிதாயத்தும் நசீபும் கிடைக்கும் அல்லாஹ்வுடைய ரிதா கிடைக்கும்னு சொல்றாங்க இமாம்கள் அதனால ஒழுக்கம் பரிசுத்தம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மூணாவது ஷரையத்தை பேணுங்க தொழுகை இபாதத் ஃபிகர் குரான் ஷரீஃப் இதுல பேணுதல் ஆகிருங்க ஷரீத் நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய சக்தி அது இபாதத் நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய சக்தி அல்லாட்ட கேட்டு பழகுங்க அல்லாட்ட பேசி பழகுங்க யாரெல்லாம் எனக்கு ஒரு சாலியான மனைவியை கொடு யாரெல்லாம் எனக்கு ஒரு சாலியான கணவனை கொடு அல்லாட்ட கேளுங்க அல்லாட்ட கேளுங்க அல்லாட்ட பேசுங்க அதை செய்ய மாட்டேங்கிறோம் செய்ய மாட்டேங்கிறோம் அதனாலதான் ப்ராப்ளம் அதை கேளுங்க அல்லாட்ட நாலாவது வாழ்க்கையை கற்றுக்கொள்ளுங்கள் வாழ்க்கையை கற்று வாழ்க்கை ரொம்ப இன்பமானது ஒரு கல்யாணம்ங்கிறது வந்து ஆணும் பெண்ணும் சேர்றதல்ல இரு குடும்பங்கள் சேர்றது வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் பிராபலத்தினுடைய தீர்வு வந்து பிரிதல் கிடையாது பிராபலத்தினுடைய தீர்வு விட்டு கொடுத்தல் தான் மன்னிக்கிறது தான் இதான் தீர்வு இதை மனதில் கொண்டு வாங்க மனதில் மக்களை அந்த அந்த தீர்வை மனதில் வாழ்க்கையை புரிஞ்சிக்க பழகுங்க இது கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்க வேண்டிய சில ஆட்ரிபியூட்ஸ் சில அகலாக்குகள் கல்யாணத்துக்கு பின்னாடி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்க வேண்டிய அகலாக்குகள் முதலாவது அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் முதலாவது என்ன அல்லாவை பயந்து கொள்ளுங்க பெண் ஒரு அமானிதம் ஆணுக்கு ஒரு பெண் அமானிதம் பெண்ணுக்கு ஒரு ஆண் அமானிதம் அல்லாவை பயந்து கொள்ளுங்க அல்லாஹ் நம்மளை பார்க்கலாம் துரோகம் செஞ்சிடக்கூடாது ஒரு ஆண் பெண்ணுக்கோ பெண் ஆணுக்கோ துரோகம் செய்யவே கூடாது அல்லாவை பயந்து கொள்ளுங்க ரெண்டாவது அன்பு செலுத்துங்க அன்பு தான் ஒரு சமூகத்தினுடைய அச்சாணி குடும்பத்தினுடைய மிகப்பெரிய அச்சாணிங்கிறது அன்பு தான் சிரித்த முகமாக இருக்கிறது அன்பாக பேசுறது நல்ல வார்த்தைகளை இந்த குறைகளுக்கு பின்னால போற யாருக்கும் நல்ல மவுத்து வந்ததாக சரித்திரமில்ல அல்லா பாதுகாக்கணும் இந்த குறைகளுக்கு பின்னால போகாதீங்க குறைகளுக்கு பின்னால போகாதீங்க தயவு செய்து சொல்றேன் இந்த கண்ணுக்கு இந்த காதுக்கு இந்த கல்புக்கு அடுத்தவங்களுடைய குறைகள் தெரிஞ்சா என்ன அர்த்தம் எனக்கு நோயின்னு அர்த்தம் நான் வீட்டுக்கு போனேன் என் மனைவி நல்ல வட்டலாப்பம் செஞ்ச வட்டலாப்பம் முட்டையெல்லாம் போட்டு இனிப்பா வட்டலாப்பம் செஞ்சு கொடுத்தாங்க நான் சாப்பிட்டுட்டு என் மனைவி கிட்ட சொன்னேன் என்ன வட்லாப்பம் கசக்குதுன்னு சொன்னேன் வட்லாப்பம் கசக்குதேன்னு கேட்டேன் என் மனைவி பக்கத்தில் வந்து நெற்றியில் கை வச்சாங்க என் கழுத்தில் கை வச்சாங்க சொன்னாங்க உங்களுக்கு உடம்பு சுடுது அதனால வட்லாப்பம் கசக்குது உங்களுக்கு காய்ச்ச என் சமூகம் வட்லாப்பத்தை விட இனிப்பானவங்க என்னுடைய கண்ணுக்கு என்னுடைய காதுக்கு என்னுடைய கல்புக்கு மற்றவர்களுடைய குறைகள் தெரிஞ்சால் என்ன அர்த்தம்னா எனக்கு நோயின்னு அர்த்தம் அல்லாட்ட கேட்கணும் அல்லாஹூ ஜக்கிக அல்லாஹ் அல்லாஹாக்கு நேசிக்கணும் குறைகள் இருக்கத்தான் சரி யார்த்த குறை இல்லை எல்லாத்திட்டையும் இருக்கும் மனைவிட்ட கணவர்கிட்ட தொண்ணூத்தொம்பது குறைகள் இருக்கலாம் ஒரே ஒரு நல்லதை பாருங்க அதற்காக சேர்ந்து வாளுங்க விட்டு கொடுத்துடாதீங்க உங்கள் மனைவி எழுதுடாதீங்க நாங்கள் மௌத்தாகிய சொர்க்கத்துக்கு போகும்போது நம்ம மனைவியும் சேர்த்துட்டு தான் சொர்க்கத்துக்கு போவோம் தனியாக போயிடக்கூடாது அதை மனத்தில் கொண்டு வாங்க அதனால அன்பு வெளிப்படுத்துங்க ரெண்டா மூணாவது ஏற்றுக்கொள்ளுங்க அக்செப்டன்ஸ் உங்களுக்கு எது கிடைச்சிருக்கோ அதுதான் சிறந்தது அதுதான் முக்கியம் அதை ஏற்றுக்கொள்ளுங்க நாலாவது மன்னிச்சு பழகுங்க யாரையும் தண்டிக்காதீங்க தண்டிச்சிடாதீங்க ஒரு கணவன் மனைவியை தண்டிக்காதீங்க கணவன் மனைவியை மனைவி கணவனை தண்டிச்சிடாதீங்க அல்லாஹால எல்லாத்தையும் கபூல் செய்யணும்